வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர்றதுக்கு எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தாங்க டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே கடன் தொல்லை அப்படிங்கிறது இருக்கும். இந்த கடன்லேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே மனசில் ஒரு கேள்விகள் இருக்கும். நம்ம நல்லா தான் உழைக்கணும், எல்லா காசையும் நல்லா தான் சேர்த்து வைக்கணும், ஆனாலும் கடனாக தான் வந்துக்கிட்டே இருக்கே தவிர அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடன் அடையிறதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்து எல்லாரும் பயன்பெறுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் எப்படி வருது, ஒரு கடன் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது எப்படி தீரா கடனாக பெருகிக்கிட்டே போகுது அப்படிங்கிறதையும், கடன் அடைக்கக்கூடிய நேரம் எப்போ வரும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ விட்டுருக்கோம். அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் எப்போ கடன் வாங்க முடியும், எப்போ அடைக்க முடியும், எந்தெந்த திசைகளில் அடைக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் விட்டுருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க்கை உங்களுக்கு நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடன் அடைச்சாகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கடனை எந்தெந்த பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக அடைக்க முடியும் அப்படிங்கிற தாங்க வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே முக்கியமான எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு தாங்க. அதுவும் உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண பைரவர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் பைரவருக்கு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னாலே ரொம்பவே நல்லபடியான பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் போய் நீங்கள் பைரவருக்கு எந்த பைரவராக இருந்தாலும் சரி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண பைரவராக இருந்தார் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து உங்கள் கஷ்டங்களை சொல்லி விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த விளக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே வந்து கொண்டு போங்க. ஸோ அதே மாதிரி விளக்கில் திரி போடுறீங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த திரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயே சின்னதாக காடா துணி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த காடா துணியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மிளகை போட்டு சின்னதாக திரி மாதிரி மூட்டையாக கட்டி வச்சு ஸோ அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் பைரவருக்கு விளக்கு போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது ஏழு வாரம் ஒன்பது வாரம் கணக்கெல்லாம் வந்து கிடையாதுங்க. நம்மளோட கர்மங்கள் எப்போ முடியுதோ அது வரைக்கும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டு தான் வரணும். நீங்கள் அஞ்சுலேருந்து ஏழு வாரம் போட்டிங்கனாலே ஒரு பாசிட்டிவான வைப் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு காலங்களில் முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரை டு ஆறு வரக்கூடிய ராகு காலங்களில் நீங்கள், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ரொம்பவே நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வரக்கூடிய ராகு காலத்தில், அதுவும் ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா அமிர்த ராகு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ விட்டுருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கையும் உங்களுக்கு நான் மேலே தரேன். ஸோ அந்த அமிர்த கால நேரத்தில் நீங்கள் போய் ராகுக்கு விளக்கு போட்டீங்கன்னா, அதுவும் துர்கையம்மன் கோயில்களுக்கு போய் ராகு சன்னதியில் விளக்கு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி அந்த கடன் உங்களுக்கு சீக்கிரமே அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது கடன் அடைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, கொடுத்த காசு எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க ரெண்டு பேருமே இந்த ரெண்டு பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக காசு பணம் அப்படிங்கிறது உங்களை நோக்கி சீக்கிரமே வந்து வந்து சேருங்க. ஸோ இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. ஸோ வந்து அஷ்டமியில் பைரவர் வழிபாடு அப்படிங்கிறதும், இந்த ராகு காலங்களில், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வரக்கூடிய ராகு காலங்களில் ராகு பகவானுக்கு விளக்கு போட்டீங்க, துர்கை அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் ஆன்மீக பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னால் இது எல்லாருமே வந்து செய்யலாம். ஸோ இப்போ கடனுக்காகனு தனிப்பட்ட முறையில் கோயில்கள் இருக்கா? ஸோ அந்த கடனுக்காகன்னு போய் நாங்கள் வந்து அந்த கோயில்களில் வழிபட்டோம்னா எங்களுக்கு நல்ல காலம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இருக்கக்கூடிய கோயில்களும் வந்து இருக்குங்க. ஸோ நம்ம திருவாரூர்ல பார்த்தீங்கன்னா திருச்சேரை அப்படிங்கிற ஊர்ல ருண விமோச்சகர் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குங்க. ஸோ இந்த ருணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல ஆறாம் பாவத்துல ரண ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆறாம் பாவத்தில் அதாவது எதிரிகள் ஸ்தானம், கடன் ஸ்தானம், நம்ம உடல் எதுவும் நோய் நொடிகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய வகையில வந்து இந்த கோயில் அமையும். ஸோ அதனால தான் இந்த ஆறாம் பாவத்தை ரண ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள், தீரா நோய்கள், இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வந்து போகணும். அதனால தான் இவர் பேர் பார்த்தீங்கன்னா ருண விமோச்சகர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ருணம் அப்படின்னா கடன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ அந்த கடன் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திங்கக்கிழமைகள்ல இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடன் அப்படிங்கிறது முடிஞ்சிருங்க. ஸோ முதல் தடவை அந்த கோயிலுக்கு போயிட்டு அடுத்தடுத்து உங்கள் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய சிவன் கோயில்களுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்துக்கலாம். ஸோ இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறத அடையுங்க. ஸோ இது மட்டுமே வந்து கிடையாது, இந்த கடனுக்காகவே சிறப்பாக இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு கோயில்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடாச்சலபதி கோயில் திருப்பதியில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ திருப்பதிக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் கண்டிப்பாக ஒரு திருப்பம் அப்படிங்கிறது நடக்குங்க. ஏன் திருப்பதி கோயிலை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து கல்யாணத்துக்காக குபேரர்கிட்ட கடன் வாங்கினார். ஸோ அந்த கடனுக்காக அவர் இன்னுமே வட்டி கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். ஸோ அப்போ நம்மளை விட அதிகமாக வட்டி கட்டக்கூடியவர் இந்த பெருமாள் தான். அப்போ அந்த பெருமாளுக்கு அந்த வட்டி கட்டுறதுக்குரிய அந்த ஒரு வலி வேதனை அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பதி போயிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் இருக்காரு பார்த்தீங்களா. ஸோ முருகர் அதுவும் பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன். பழனிமலைக்கு வந்து நீங்கள் போகக்கூடாது. பழனியிலேயே பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்லி பழனிக்கு அடிவாரத்திலே ஒரு கோயில் இருக்குங்க. ஸோ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாய் பார்த்தீங்கன்னா முருகருக்கு இருக்கிற எல்லா செல்வங்களையுமே கொடுத்து ஒன்றை நோக்கி வரவங்க கஷ்டம் நீர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வரம் கொடுத்து அவங்களோட செல்வங்கள் எல்லாத்தையுமே வந்து முருகர்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ அப்போ முருகரை கும்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது பழனிமலைக்கு எல்லாரும் போகிறோம், பட் அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த திரு ஆவினன்குடிக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது முடியுங்க. அப்போ இந்த ரெண்டு கோயிலையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வந்து ரொம்ப பெஸ்ட். ஒன்று திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. படிப்படியாக தான் வந்து குறையும். அதே மாதிரி கோயில்களுக்கு போனால் மட்டுமே கடன் அப்படிங்கிறது குறையாதுங்க. இந்த கோயில்களுக்கு போகிறனால கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த வழிகளை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கடன் அப்படிங்கிறது அடையுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது இதோட முடிய போகிறது கிடையாது. இதை விட இன்னும் எளிமையான தாந்திரிக பரிகாரங்களை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அந்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி.